ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா ஒரு சூப்பரான ஸ்ட்ராட்டஜி ஒன்று பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புரியும். சரியா? ஓகே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ச்சியாக நம்மளோட சேனலில் Trading பற்றின வீடியோஸ் வரும். இப்போ பாருங்கள், நான் இந்த சைடில் லெஃப்ட் சைடில் Olymp Trade நம்ம அப்ளிகேஷன் இருக்கும். ரைட் சைடில் வந்து நான் ஒரு சார்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன்ல. ஸோ அது என்னென்னா ட்ரேடிங் வியூ ட்ரேடிங் வியூ வெப்சைட்டில் போய் நான் வந்து அந்த யூரோ யூஎஸ்டி சார்ட் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஏன்னா அதில் ஒரு இண்டிகேட்டர் வால்யூம் இண்டிகேட்டர்னு சொல்லி ஒரு இண்டிகேட்டர் இருக்குது. ஸோ அது வந்து நம்மளோட Olymp Trade ஆப்பில் வந்து கிடையாது. சரிங்களா? அந்த ட்ரேடிங் வியூ அந்த வெப்சைட்டில் தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த சார்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ரைட் சைடில் ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வால்யூங்கிற ஒரு இண்டிகேட்டர் வந்து நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? ஆர்எஸ்ஐயும் ஓப்பன் பண்ணியிருக்கேன், வால்யூமும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இதை வச்சு நம்ம எப்படி ட்ரேட் பண்ணுறாங்கிறதான் நான் இந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ பாருங்கள், நான் இப்போ இந்த இடத்துல செல் ஆர்டர் எடுத்திருக்கேன். ஸோ ரீசன் என்னென்னா பாருங்கள், இருந்து ரீசன் என்னென்னா அங்கே பாருங்கள், வால்யூம் இண்டிகேட்டரில் ஒரு சட்டனாக ஒரு செல் மூவ்மெண்ட் கொடுத்துச்சா, ஆர்எஸ்ஐலையும் ஒரு செல் மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ அந்த லைனுக்கு கீழே டவுனில் இருக்குது. சரிங்களா? ஆர்எஸ்ஐயும் அதே போல் இந்த வால்யூம் இண்டிகேட்டரில் ஒரு சடன் மூமெண்ட்டாக செல் மூமெண்ட் கொடுத்துச்சா. ஸோ அப்படி வரும்போது என்ன ஆகும்னா, ஸோ அந்த செல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அந்த வால்யூம் இண்டிகேட்டரில் நான் ஒரு சடன் மூமெண்ட் வந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து இந்த செல் ஆர்டர் ஓப்பன் பண்ணேன். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, செல்லர்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறாங்க, செல் மூமெண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் இந்த இடத்துல செல் போகும் அப்படிங்கிறத கண்டிஷனாக. சரியா? ஸோ அதனால் நான் செல் கொடுத்துருக்கேன். சரியா? இதான் ஃபஸ்ட்டு ட்ரேடு. பார்க்கலாம் வின் ஆகுமா இல்லையான்னு. ஓகே, வின் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் வால்யூம் இண்டிகேட்டரில் ஒரு சட்டனாக ஒரு செல் மூமெண்ட் மாதிரி கொடுத்துச்சா. ஸோ அப்படி வந்தாலே அந்த இடத்துல வந்து செல்லர்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம், செல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். சரியா? இப்போ பாருங்கள், அடுத்த ட்ரேடை நான் எடுத்து காட்டுறேன். சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், அடுத்த நிமிஷம் பார்ப்போம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக நம்மளோட சேனலில் Trading பற்றின வீடியோஸ் வரும். சரியா? ஸோ உங்களுக்கு எங்களுடைய ப்ரீமியம் குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுக்கு டெய்லி நியூஸ் பேஸ் சிக்னல்ஸ் இருக்கும். ஃபோரெக்ஸ் சிக்னல்ஸும் ஃப்யூச்சரில் கொடுக்கலான்னு இருக்கோம். ஸோ ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைப் மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபோரெக்ஸ் பற்றின வீடியோஸும் கண்டினியூவாக பண்ணலான்னு இருக்கோம். கிரிப்டோ கரன்சி, ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் வீடியோஸும் கண்டினியூவாக நம்ம பண்ணலான்னு இருக்கோம். ஸோ பார்க்கலாம். உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுடைய ஆதரவு. ஸோ இப்போ பாருங்கள், வால்யூம் இண்டிகேட்டரில் பார்த்துருப்பீங்க. ஸோ சட்டனாக ஒரு டவுனுக்கு மூவ்மெண்ட் கொடுத்துச்சு. ஸோ அதனால செல் ஆர்டர் கொடுத்தேன். சரிங்களா? அங்கே பாருங்கள், ஒரு சட்டன் மூவ்மெண்ட்டாக ஒன்று வந்திருக்கா வால்யூமில், ரைட் சைடில் அந்த காமிக்கேனா. ஸோ அதே தான் இந்த சைடில். அதனால் வந்து என்ன ஆகும்னா, இதில் வால்யூம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால சட்டன் ஒரு டவுன் மூவ்மெண்ட் கொடுத்தனால அந்த இடத்துல செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால் நான் செல் ஆர்டர் எடுத்திருக்கேன். ஓகேவா? இந்த ஸ்ட்ராட்டஜி சூப்பராக ஒர்க் ஆகும். மணி மேனேஜ்மெண்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த Trading பண்ணலாம். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி இந்த கம்ப்யூட்டரில் தான் அந்த சார்ட் ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இல்லைனா ரெண்டு மொபைல் யூஸ் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TradingView website வந்து லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஸோ அப்போ தான் உங்களால் அந்த சார்ட்டை யூஸ் பண்ண முடியும். ஓகே, இந்த ட்ரேடு வின் ஆயிரும் பாருங்கள். ஓகே பாருங்கள், அடுத்த அமௌண்ட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வைக்கலாம். ஓகே, ஒரு அடுத்த ட்ரேடு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அடுத்த ட்ரேட் எடுக்கிறேன். சரியா? ஸோ எப்போவுமே ஒரு ட்ரேடு எடுத்தப்போ கண்டினியூவாக நம்ம ட்ரேடு பண்ணக்கூடாது, கேப்பு விட்டு ஆகணும். சரிங்களா? கட்டாயம் கேப்பு விட்டு ட்ரேட் எடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு மைண்டும் கண்ட்ரோலாக இருக்கும், ப்ராஃபிட்டும் ஏர்ன் பண்ணலாம். ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ண ப்ராஃபிட்டையும் தக்க வைக்கணும்னா கொஞ்சம் கேப்பு விட்டு எப்போவுமே ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள், நான் அந்த இடத்துல செல் ஆர்டர் எடுத்திருக்கேன். ஸோ ரீசன் பாருங்கள், ரைட் சைடில் பாருங்கள், அந்த வால்யூம் இண்டிகேட்டர் வந்து ஒரு சடன் ஒரு மூமெண்ட்டாக செல் மூமெண்ட் கொடுத்துருக்கா இந்த வால்யூம் இண்டிகேட்டரில். ஸோ அப்படின்னா ஸ்ட்ராங் செல் இருக்குன்னு அர்த்தம். அங்கே பாருங்கள், சடனாக ஒரு மூமெண்ட் மாதிரி செல் மூமெண்ட் கொடுத்துருக்கா, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனால் அந்த இடத்துல செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ரைட் சைடில் பாருங்கள் தெரியும், ஒரு சடனாக ஒரு மூமெண்ட் கொடுத்துருக்கா. ஸோ அப்படின்னா அந்த இடத்துல செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ வந்து நம்ம அந்த இடத்துல செல் ஆர்டர் எடுத்தால் ப்ராஃபிட் எடுக்கும். ஓகே, ஸோ இந்த சார்ட்டை வந்து கட்டாயம் நீங்கள் கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கும், புரியும். மொபைல் ரெண்டு மொபைல் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மொபைலில் நீங்கள் இந்த சார்ட்டு TradingView சார்ட்டும் இன்னொரு இதில் நீங்கள் Olymp Trade ஆப்பையும் யூஸ் பண்ணி அந்த மாதிரி ட்ரேட் பண்ணலாம். ஸோ பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ TradingView அந்த சார்ட்டையும் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து உங்களுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ், கொஞ்சம் ஒரு ஐடியாஸ்லாம் கிடைக்கும். ஓகே, மூணாவது ட்ரேடும் இப்போ வின் ஆகிடுச்சு. ஓகே, அடுத்த ட்ரேடு எடுப்போம். ஒரு one minutes two minutes wait பண்ணி அடுத்த ட்ரேடு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ச்சியாக நம்மளோட சேனலை Trading பற்றின வீடியோஸ் வரும். ஸோ இப்போதைக்கு பைனரி Trading தான் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்யூச்சரில் ஃபோரெக்ஸு, கிரிப்டோ கரன்சி பற்றின ட்ரேடிங்கும் வே ட்ரேடிங்ஸும் வரும், அதை பற்றின வீடியோஸும் வரும். ஸோ இப்போ பாருங்கள், நாலாவது ட்ரேடை நான் செல் ஆர்டர் எடுத்திருக்கேன். ஸோ ரீசன் என்னென்னா, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், வால்யூம் இண்டிகேட்டரில் சடனாக ஒரு மூமெண்ட்டாக ஒரு செல் மூமெண்ட் கொடுத்தனால இந்த இடத்துல செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸோ அதனால் நான் வந்து இப்போது செல் ஆர்டர் எடுத்திருக்கிறேன், செல் என்ட்ரி எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வால்யூமில் இந்த மாதிரி ஒரு சடன் மூமெண்ட்டாக செல்லோ பையோ வரும்போது நீங்கள் அந்த ஆர்டர் எடுக்கலாம். சரியா? ஓகே, இந்த இண்டிகேட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க ப்ராப்பராக. ஃபஸ்ட்டு வந்து சைன் அப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு உங்களுடைய ஜிமெயில் ஐடி யூஸ் பண்ணி கரெக்டாக ஒரு இந்த ட்ரேடிங் வியூ அந்த வெப்சைட்டையும் யூஸ் பண்ணிக்க. சரிங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதில் நிறைய ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்கும், நிறைய இண்டிகேட்டர்ஸ்லாம் இருக்கும். ஸோ நம்ம Olymp Trade ஆப்பில் இல்லாததெல்லாம் அதில் நிறையா இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணலாம் ஒரு ப்ராப்பராக. எப்போவுமே ஆனால் கேப் விட்டு ட்ரேட் பண்ணுங்கள். சரியா? ஓகே, இப்போ ஒரு நாலு ட்ரேட் கண்டினியூவாக நம்ம ப்ராஃபிட் எடுத்துட்டோம். ஓகேவா? சைடில் காமிச்சிருப்பேன். அடுத்த ட்ரேடும் ஒரு ட்ரேட் எடுத்து காட்டுறேன். ஓகேவா? ஸோ கேப் விடுங்க, ஒரு one minute two minutes gap விட்டு அடுத்த ட்ரேட் நம்ம என்ட்ரி எடுப்போம். அடுத்து அஞ்சாவது ட்ரேடு நம்ம எடுப்போம். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ மறுபடியும் நான் செல் ஆர்டர் எடுத்திருக்கேன். ஸோ ரீசன் என்னென்னா, ஒரு சடன் மூமெண்ட்டாக அந்த வால்யூம் இண்டிகேட்டரில் டவுன் ஆனதுனால இந்த இடத்துல செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால் செல் போக போகுதுங்கிறத இந்த வால்யூமில் காமிச்சனால நான் இப்போ இந்த இடத்துல செல் ஆர்டர் எடுத்திருக்கிறேன். ஓகேவா? ஸோ நல்லா புரியுதா? நாலு ட்ரேடு நம்ம எடுத்து கண்டினியூ வின் ஆகிடுச்சு. இப்போ அஞ்சாவது ட்ரேடு நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னா அந்த வால்யூம் வந்து அந்த சடன் மூமெண்ட்டாக அந்த மாதிரி செல் போனாலும் சரி பை போனாலும் சரி, நம்ம செல் போச்சுன்னா செல் கொடுக்கணும், பை போச்சுன்னா பை கொடுக்கணும். சரிங்களா? ஸோ அதான் கான்செப்ட்டு. அந்த வால்யூம் இண்டிகேட்டர் வந்து இப்போ செல் வந்து சடனாக ஒரு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் அதிகமான லெவலில் போகும்போது அப்போ அந்த இடத்துல செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல நம்ம தாராளமாக செல் ஆர்டர் எடுக்கலாம். ஓகேவா? அதே போல் அந்த ஆர்எஸ் இண்டிகேட்டரையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, சார்ட்டையும் செக் பண்ணிக்கோங்க. சார்ட்டும் மார்க்கெட் வந்து இப்போ இந்த செல் கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதனால் இப்போ ஸ்ட்ராங்காக செல் வந்து ப்ராஃபிட் எடுக்குது. சரிங்களா? செல் ஆர்டரு நான் கண்டினியூவாக ஒரு நாலு ட்ரேட் இப்போ எடுத்திருப்பேன், நாலுமே செல்லு தான் எடுத்திருப்பேன், ப்ராஃபிட் எடுத்திருக்கு. ஸோ ரீசன் என்னென்னா, மார்க்கெட்டும் செல் கண்டிஷனில் இருக்குது, வால்யூமில் இண்டிகேட்டர்லையும் செல் கண்டிஷனும் கண்டினியூ வந்தனால நம்ம ஆர்டர் எடுத்திருப்போம். ஓகேவா? ஓகே, உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எதுவும் டவுட்னா என்னுடைய டெலிகிராம் சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்மளுடைய ப்ரீமியம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, எதுவும் டவுட்டுன்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.